இனப்படுகொலையின் சாட்சியங்களே மனித புதைகுழிகள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிப்பு. தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது. வவுனியா பழைய பேருந்து நிலையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள், உள்ளக பொறிமுறையை நாம் தொடர்ச்சியாக நிராகரித்து வருகின்றோம். அப்படி இருந்த போதும் அதனை மேற்கொள்ளுமாறு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். ஒரு இனப்படுகொலை இடம்பெற்ற நாட்டில் அதனை மேற்கொண்ட குற்றவாளிகளை நீதியின் முன்னிறுத்துவதற்கு இந்த உள்ளக பொறிமுறை எப்படி சாத்தியான முறையில் வழிவகுக்கும் என எமக்கு தெரியவில்லை. இந்த நாட்டின் குற்றமளித்தவர்களுக்கு உயர் பதவிகள் வழங்கி கௌரவிக்கும் நிலையே தொடர்ச்சியாக இருக்கின்றது. அத்துடன் தாயக பகுதிகளில் தற்போது வெளிப்படும் மனித புதைகுழிகள் இங்கு இனப்படுகொலை நடந்துள்ளது என்பதை உணர்த்தி நிற்கின்றது. சாட்சியமாகவே இந்த புதைகுழிகள் வெளிப்படுகின்றது. இவற்றை செய்தது யார் என்ற உண்மையை சர்வதேச விசாரணை ஒன்றின் மூலம் அறிய முடியும். தொடர்ச்சியாக நீதி கோரி போராடி வரும் நாம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினத்தில் சர்வதேச விசாரணையினை வலியுறுத்தி வடகிழக்கு தழுவிய ரீதியில் மாபெரும் போராட்டம் ஒன்றையும் முன்னெடுக்கவுள்ளோம் என தெரிவித்துள்ளனர். செம்மணியில் களமிறங்கும் சர்வதேச நிபுணர்கள். செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச நிபுணர்கள் ஈடுபடுத்தப்பட வேண்டும் என கோரிக்கை தொடர்ந்தும் வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான பகுதியில் அமைந்துள்ள இந்த புதைகுழியில் இதுவரை 111 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இலங்கை அரசு இதற்கு முன் விசாரணைகளை நிறுத்தியிருந்தாலும் செயற்கைக்கோள் படங்கள் புதிய புதைகுழிகள் உறுதிப்படுத்தியுள்ளன. இனப்படுகொலை குற்றவாளிகளால் தங்கள் குற்றங்களை விவரிக்க முடியாது எனவும் விசாரிக்க முடியாது எனவும் சர்வதேச தலையீடு அவசியம் எனவும் சில சர்வதேச அரசியல் பிரதிநிதிகள் வலியுறுத்தியுள்ளனர். செம்மணி அகழ்வுக்கு சர்வதேச நிபுணர்களை அழையுங்கள் என அரசுக்கு சுமந்திரன் அழுத்தம். செம்மணி அகழ்வு நடவடிக்கைகளின் போது நிபுணத்துவமுடைய சர்வதேச மேற்பார்வையாளர்களை வரவழைக்க வேண்டும் என இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் அகழ்வு பணிகளின் போது யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் அகழ்வு பணிகளில் முன்னிலையான பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், செம்மணி மனித புதைகுழி அகழ்வுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன.
அறியப்படாத இடங்கள், ஆதாரங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகும் செம்மணியில் 100க்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் இரண்டு சிறிய பகுதிகளில் அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெறுகின்ற போதும் 100க்கும் மேற்பட்ட எண்பு தொகுதிகள் மீட்கப்படுகின்ற காரணத்தால் இன்னும் அதிக எண்ணிக்கையில் எண்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படலாம் என்ற சந்தேகம் நிலவுகின்றது. உலகின் ஒரு சில பல்கலைக்கழகங்களில் மாத்திரமே அந்த தொழில்நுட்பம் உள்ளது. அகழ்ந்தெடுக்கப்படுபவை யாருடைய எச்சங்கள் என்பது அடையாளம் காணப்படுவது மிக முக்கியமானது. அகலப்படும் எண்பு தொகுதிகள் ஆய்வுக்காக வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் சான்று பொருட்களை எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்ற நிபுணத்துவம் கூட சர்வதேச நிபுணர்களிடத்தில் இருந்தே பெற வேண்டியவையாக உள்ளது. ஆகவே செம்மணி அகழ்வு நடவடிக்கைகளின் போது நிபுணத்துவம் உடைய சர்வதேச மேற்பார்வையாளர்களை வரவழைக்க வேண்டும் என இலங்கை அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். இந்த விடயங்களை சரியான முறையில் ஆராய்ந்தாலே நாட்டில் நடைபெற பலவிதமான சர்வதேச குற்றச் செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவரும். நல்லிணக்கத்தை நோக்கி நகன்றுகின்றோம் என சொல்லுகின்ற அரசு இந்த உண்மைகளை வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். சர்வதேச குற்றச் செயல்களுக்கான சாட்சியங்கள் வெளிவருகின்றன. அரசு நல்லிணக்கத்தை நோக்கி நகர்கின்றோம் என சொல்லுகின்ற அரசு இந்த உண்மைகளை வெளிவருவதற்கு ஏற்ற சகல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். உண்மையை மூடி மறைத்துவிட்டு நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. எனவே செம்மணி மனித புதைகுழி தொடர்பான உண்மை வெளிவருவதற்கு சகல நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதற்கான அனுமதிகள் கொடுக்கப்பட வேண்டும். அதனை பரிசோதிக்க சர்வதேச நிபுணர்களை வரவழைத்து பரிசோதனைகளை சர்வதேச நிபுணர்களின் கைகளில் ஒப்படைக்க வேண்டும். இதற்கான ஏற்பாடுகளை நாமும் வேறு விதங்களில் செய்து கொண்டிருக்கின்றோம். சர்வதேச நிபுணர்கள் வரவழைத்து அவர்களுடைய கையில் செம்மணி விடயத்தை ஒப்படைக்க வேண்டும். எண்பு தொகுதிகள் பற்றிய பரிசோதனையை மேற்கொண்டு அறிவிக்கும் பொறுப்பு முழுவதும் சுயாதீனமாக செயற்படுகின்ற சர்வதேச நிபுணர்களிடத்தை கையளிக்கப்பட வேண்டும். சர்வதேச நிபுணத்துவத்தை பெறுவதற்காக நகர்வுகளை வேறு வழிகளிலும் நாம் மேற்கொண்டு வருகின்றோம். வரும் நாள்களில் நீதிமன்றம் ஊடாக ஏதாவது கட்டளைகள் பெறப்பட வேண்டிய தேவை ஏற்படின் அந்த கருமங்களிலும் ஈடுபடுவோம் என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியம் ரத்து சட்டமூல வரைவு அமைச்சரவைக்கு. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூல வரைவு அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சட்டவரைஞர்களால் தயாரிக்கப்பட்டுள்ள குறித்த சட்டமூல வரைவு பரிசீலனைக்காக சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்படவுள்ளது. தற்போதைய அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட தேர்தல்கள் வாக்குறுதிகளுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் வழங்குவது இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது.
உலகின் மிக அழகான தீவுகளின் பட்டியலில் இலங்கை முதலிடம். 2025ஆம் ஆண்டிற்கு உலகில் மிக அழகான தீவு என்ற பட்டியலில் இலங்கை முதலிடத்தை பெற்றுள்ளது. பிக் செவன் டிராவல் என்னும் வலைத்தளத்தில் இந்த தகவல் தெரிவித்துள்ளது. உலகளாவிய பயண வழித்தளமாக பிக் செவன் டிராவல் ஆண்டுதோறும் வெளியிடும் உலக மிக அழகான 50 தீவுகள் குறித்த சமீபத்திய அறிக்கையின்படி இது கூறப்பட்டுள்ளது. உலகெங்கிலும் உள்ள இடங்களை கொண்ட இந்த பட்டியலில் 2025ஆம் ஆண்டில் ஆராய வேண்டிய தனித்துவமான தீவு அனுபவங்கள் மற்றும் ஈர்ப்புகளை எடுத்து காட்டுகின்றது. இந்த ஆண்டு தரவரிசை புதிய பிரபலமான இடங்கள், தொலைதூர விடுதிகள் என்றும் மற்றும் பிரபலமான இடங்களின் கலவைகளை எடுத்து காட்டுகின்றது. முந்தைய ஊடக முடிவுகள் பிக் செவன் டிராவல் ஆசிரியர் குழுவின் பங்களிப்புடன் சமூக ஊடகங்களில் உலகின் பயண இடங்களில் புகழ் மற்றும் 2025ஆம் ஆண்டு இடங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் ஒட்டுமொத்த மதிப்பெண்ணின் அடிப்படையிலும் இந்த பட்டியல் தொகுக்கப்பட்டுள்ளது. அனுர வெளிநாட்டுக்கு செல்லும் விஜயம் வெறும் சுற்றுப்பயணம், நாட்டுக்கு எந்த நன்மையும் இல்லை என எதிர்க்கட்சி விசனம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அரசாங்கத்தின் அமைச்சர்களின் வெளிநாட்டு விஜயங்கள் பிரயோசனமற்றவையாகவே உள்ளன என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாடுகளுக்கு செல்லும் விஜயம் வெறும் சுற்றுப்பயணமாகும். அவர் நாடு நாடாக சென்று கொண்டிருக்கிறார். இதனை விடுத்து அவரது வெளிநாட்டு பயணங்கள் நாட்டுக்கு எந்த ஒரு நன்மையும் இல்லை எனவும், மாலைதீவு செல்ல முன் ஜேர்மனுக்கு விஜயம் செய்திருந்தார். அதனால் எமக்கு கிடைத்த நன்மை என்ன? ஜேர்மனுக்கு எட்டப்பட்ட இணக்கப்பாடுகள் என்ன? அமெரிக்காவுக்கு சென்றிருந்தால் வரி தொடர்பில் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து தீர்வு காண்பதற்காக சென்றிருக்கின்றீர்கள் என்று எனலாம். எனவேதான் இவற்றை சாதாரண சுற்றுப்பயணம் என்று கூறுகின்றோம். இதற்கு செலவிடுவது யார்? ஜனாதிபதி வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது என நாம் கூறவில்லை. ஆனால் எந்த ஒரு விஷயத்தின் மூலம் நாட்டுக்கு ஏதாவது நன்மை கிடைக்க வேண்டும் என்பதையே நாம் வலியுறுத்துகின்றோம் என்றார். பீடிக்கான புகையிலை வரியை அதிகரிக்க நீதிக்குழு அனுமதி. பீடிக்கு அறவிடப்படும் புகையிலை வரியை 2 ரூபாயிலிருந்து 3 ரூபாயாக உயர்த்தும் நோக்கில் 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி அமலுக்கு வரும் அதிவிசேட வர்த்தமானி அரசாங்க நிதி பற்றிய குழு அனுமதி வழங்கியுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தலைமையில் ஜூலை மாதம் 22 அன்று நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டது. கடந்த ஆண்டு 1140 பீடி உற்பத்தி அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டும் வரி உயர்வுக்கு பிறகும் 840 மட்டுமே புதுப்பிக்கப்பட்டுள்ளது என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் எதிர்பார்த்த வருமானம் 2 பில்லியனாக இருந்தும் 1055 மில்லியனாகவே வசூலித்துள்ளதாகவும் இவ்வருடம் இதுவரை 469 மில்லியன் மட்டுமே வந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.